சிறந்த மருத்துவர்கள் கூட இத்தகவலை உங்களுக்கு வழங்க மாட்டார்கள். நீங்கள் ஒரு களிமண் விளக்கை கேஸ் அடுப்பில் சூடாக்கி அதில் கொஞ்சம் நெய், பாதி எலுமிச்சை சாறு மற்றும் சிறிது இந்துப்பு சேர்த்து லேசாக சூடாக்கி அதை ஒரு ஸ்பூனில் எடுத்து நீங்கள் வாரத்திற்கு ஒரு முறை குடித்தால் அது எவ்வளவு பழைய இருமலாக இருந்தாலும், தொண்டை கரகரப்பு இருந்தாலும், அல்லது எப்போதும் மூக்கடைப்பு இருந்தாலும் இதை குடிப்பதால் உங்கள் அனைத்து பிரச்சனைகளும் எளிதில்.